திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் இந்த திருவெம்பாவை சிந்தனையிலே நான்காவது பாடல் ஒள் நித்தில நகையாய் என்று தொடங்குகின்ற பாடல். ஒளி பொருந்திய முத்து, அந்த முத்து போன்ற பல்லை உடைய பெண், அவளை விழித்து இப்ப இந்த திருவெம்பாவை நுடைய உட்கருத்தாகிய மற்றவர்களை எழுப்பி ஆற்றுப்படுத்துகின்ற அந்த தன்மையிலே வருகின்ற பெண்கள் கூறுகின்ற அந்த கருத்துக்களை தொடங்குகின்றார். அப்ப அந்த தோழி பெண்கள் எம்பெருமானுடைய புகழை எல்லாம் சொல்லிக்கொண்டு இங்கே வருகிறார்கள். வந்தவர்கள் இந்த பெண்ணை பார்த்து நல்ல ஒரு புன்னகை உடையவளாக இருக்கின்றவளே, இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா என்பதாக கேட்கிறார்கள். இப்ப அவ்வாறு கேட்டவுடன் இதோ வந்துவிட்டேன் அப்படின்னு தானே வரணும். ஆனால் அந்த உறங்கிக் கொண்டிருந்தவள் இப்ப எழுந்து விட்டு என்ன கேட்கின்றாள்? அழகான கிளி போன்ற இனிமையாக பேசுகின்ற தோழியரே அப்படின்னு அவ திருப்பி சொல்றா. எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்கிறா. ஆக வந்தவர்கள் இன்னும் உனக்கு பொழுது விடியலையான்னு கேட்டா அதற்கு எதிர்த்து சொல்லுகின்ற அந்த தன்மையை பாருங்கள். வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ என்று சொன்ன உடனே இவர்களெல்லாம் அங்கே எள்ளி நகையாடி சிரித்து கொண்டு வா வந்து எண்ணி பார்த்துக்கொள் என்று சொல்ல வருகிறார்கள். அதுக்கு முன்னாடி என்ன, எண்ணி பார்த்து உள்ளபடி சொல்றோம், ஆனா அதுவரை நீ அது கண் உறங்கி காலத்தை வீணாக்கிறத என்று சொல்லிவிட்டு நீயே வந்து பார்த்துக்கொள், நாங்கள் எண்ணி பார்க்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை என்று அங்கே சொல்ல வருகிற பொழுது என்ன அழகாக காட்டுகிறார்கள். நாம் இப்படி நேரத்தை வீணாக்கலாமா என்ற அந்த கருத்தை தான் இப்ப சொல்ல வராங்க. அதை எப்படி சொல்றாங்க பாருங்க. தேவர்களுக்கெல்லாம் அரிய அமுதம் மாதிரி இருக்கிற இந்த எம்பெருமான், வேதத்தில் சொல்லப்படுகின்ற மேன்மையான பொருளாக இருக்கின்ற அந்த எம்பெருமான், கண்ணுக்கு இனிதாக காட்சி தருகின்ற வகையிலே இங்க புகழ்ந்து பாடி மனம் குழைந்து உள்ளே நெகிழ்ந்து உருகி நிற்கின்றவர்களுக்கு அப்படியே இங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்பார். அப்ப அவர் சொல்லுகிறார், விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை நாங்கள் பாடி கசிந்து உள்ள முருக நின்று கொண்டிருக்கின்ற இந்த தன்மையை விட்டு எத்தனை பேர் வந்திருக்கிறோம்னு எண்ணிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம் என்று சொல்லுகிற அந்த தன்மை எப்படி எண்ணி சொல்லுவோம்? நாங்களோ எம்பெருமானுடைய புகழை நினைந்து நினைந்து இங்கே பாடிக்கொண்டு அங்கே மனம் குழைந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற இந்த நிலையில் எப்படி எண்ணிக்கொண்டு இருப்பது என்று ஒரு புறம் அதை காட்டிவிட்டு இன்னொரு புறம் என்ன கருத்தை சொல்ல வருகிறார்கள்? விண்ணவர்களுக்கு கூட காட்சி தராத எம்பெருமான் இங்கே இந்த மண் மீது நமக்கு வந்து இவ்வளவு அருள் தருகின்றார். இரண்டாவது பாடலிலும் அதை நாம் பார்த்தோம். ஆக எம்பெருமான் இங்கே நமக்கு எளியனாய் வந்து அருள் செய்கின்ற இந்த தன்மை இருக்க, அதை நினைந்து அதனால் நாங்கள் மனம் குழைந்து உருகி நெக்கு நெக்கு நிற்கின்ற இந்த நிலையை விட்டு எண்ணிக்கொண்டிருக்கின்ற நிலையிலே அதனை நேரத்தை வீணாக்குவோமா? நீயும் இப்படி துயில்வதிலே காலத்தை போக்குவாயா? நீயே வந்து எண்ணிக்கொள், அப்படி குறைந்தது என்றால் திருப்பி போய் தூங்கிக்கொள் என்பது போல் சொல்லுகிறார்கள். நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்று இந்த கருத்தை சொல்ல வருகின்ற பொழுது மணிவாசகர், ஆக பக்தி செய்கிறவங்க அந்த பக்தியிலேயே நிற்கின்ற அந்த தன்மை இருக்கணுமே தவிர அப்ப பிறர் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதில்லை. இந்த பெண் கேட்டது போல எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாரும் வந்தார்கள் வரலையா நீ வா அப்படிங்கிறதான் அங்கே கருத்து. அதை விடுத்து எல்லாரும் வந்துட்டு அவங்க வந்தாங்களா, அவங்க இந்த கோயிலுக்கு போனாங்களா, அவங்க நேற்று போனாங்களா என்று இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தால் நாம் பக்தி செய்வது அங்கே சிறப்பாகவும் இருக்காது, அப்படி விட்டு போயிடும். ஆக ஒரு பக்தி அப்படின்னு அந்த ஒரு நிலை வந்து விட்டால் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செய்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய மனத்திலே உள்ளத்திலே எம்பெருமான் எழுந்தருளி என்ன செய்ய வைக்கிறானோ அதில் அப்படியே சென்று கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை உள்பொதித்து மணிவாசகர் இதில் காட்டிட்டார். அதே போல காலத்தை வீணாக கழிக்க வேண்டாம், ஏதேதோ பேசி கழிக்க வேண்டாம்.
சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ அப்படின்னு இரண்டாவது பாடல்ல சொன்னது போல இங்கேயும் நமக்கு இந்த காலத்தை போக்காதே, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்று ஒரு பக்கம் சொன்னவன், இன்னொரு பக்கம் யாமாட்டோம், நாங்க எண்ணிலாம் பார்க்க மாட்டோம், நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள், குறையில் நீயே தூங்கிக்கொள் என்பது போல சொல்லுகின்ற அந்த கருத்திலே காலத்தை வீணாக்காதே, தேவையில்லாத செயல்களிலே காலத்தை வீணாக்காமல் இறைவனை பாடுவதிலும் இறைவனுடைய புகழை சிந்திப்பதிலும் இறைவனுடைய நாமத்தை உச்சரிப்பதிலும் இறைவனுடைய புகழையெல்லாம் காது குளிர கேட்பதிலும் நாம் அங்கே அந்த நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்தினை இங்கே உள்பொதித்து இந்த பாடலை நமக்கு தந்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த திருவெம்பாவை பாடல்கள் அனைத்துமே நமக்கு இந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை தந்து கொண்டிருப்பவை. ஆக நாளும் இந்த சிந்தனையிலே நாம் திருவெம்பாவை பாடல்களிலே மணிவாசகர் சொன்ன இந்த அறிவுரைகளோடு இறைவனை நினைந்து போற்றி வழிபாட்டிலே நிற்போம். திருச்சிற்றம்பலம்.